உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்மள பல பேர் கோவிலுக்கு போய் கடவுளை வணங்கி வேண்டுதலை சாமி கிட்ட வச்சதுக்கு அப்புறம் தெய்வத்துக்கிட்ட இருந்து வரமே கிடைச்ச மாதிரி அந்த தருணத்துல உணர்றது கருவறையில இருந்து எடுத்துட்டு வந்து நம்ம கைக்கு கிடைக்கிற எலுமிச்சை பழம்தான். அப்படி கோவில்ல இருந்து கிடைக்கிற எலுமிச்சை பழத்தை நாம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்லுதுன்னா, எலுமிச்சம் பழத்திற்கு உயிர் இருக்கிறதா சொல்லுது. எலுமிச்சை பழத்திற்கு மந்திரங்களை கிரகிக்கும் சக்தி உண்டு. அதனால தான் தேவ கனியாக சொல்லப்படுது. இந்த எலுமிச்சை பழத்தை நல்லவர்கள் நல்ல சக்தியை பெறதுக்காகவும் தீயவர்கள் தீய சக்தியை ஏவி விடுறதுக்கும் பயன்படுத்தி வர்றாங்க. இந்த எலுமிச்சம் பழத்தை கோவிலில் கொடுக்கும் போது அதோட சக்தி நல்ல சக்தியா வலுப்பெற்று இருக்கும். எலுமிச்சம் பழங்களை 18, 21, 51, 54, 108, 1008 என்ற எண்ணிக்கையில் மாலையா கோர்க்கப்பட்டு அம்மனுக்கு சாத்தப்படுது. அதுல இருந்து ஒவ்வொன்றாக பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்படுது. தெய்வ தன்மையுள்ள இந்த எலுமிச்சை பழத்தை வீட்டுக்கு கொண்டு வந்தா என்னெல்லாம் செய்யலான்னு பார்க்கலாம். முக்கணிகளுக்கு கிடைக்காத சிறப்பு எலுமிச்சைக்கு கிடைக்க காரணம் என்னன்னா, இதுல எந்த ஒரு குற்றமுமே இல்லாததுதான். அதாவது சில பழங்களுக்கு புள்ளி குற்றம், வண்டு குற்றம்னு பல குற்றங்கள் கூறுவதுண்டு. ஆனால் தேவகனியான எலுமிச்சைக்கு இதுபோல் எந்த குற்றங்களும் பொருந்துறதில்ல. துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை மாலை சாத்தி வழிபட்டு பிரசாதமாக கொடுக்கப்படும் எலுமிச்சை பழத்தை பூஜை அறையில் வைத்தால் குடும்பத்தில் இருக்கும் பீடைகள் ஒழியும், கஷ்டங்கள் நீங்கும். இது போல கோவிலில் பிரசாதமாக நீங்கள் வாங்கும் எலுமிச்சை பழத்தை உங்க வீட்டு பூஜை அறையில வைக்கலாம். காய்ந்து போனதுக்கு அப்புறமா குப்பை தொட்டியில் போட்டுறாதீங்க. நார்மலாவே பூஜைக்கு பயன்படுத்துகிற பூக்கள், பழங்கள் காஞ்சு போனா கண்டிப்பா குப்பையில போடக்கூடாது. அது தெய்வத்தை அவமதிக்கிற செயல். ஒருவேளை இந்த தப்பை செஞ்சீங்கன்னா வீட்டில் தரித்திரமும் கஷ்டமும் தான் ஏற்படும். ஆனால் நீர்நிலைகளில் போடலாம், இல்லைன்னா மரம் செடி கொடிகளில் போடலாம். பல பேர் கோவிலில் கொடுக்கிற எலுமிச்சை பழத்தை வாகனங்களில் வைப்பாங்க. இது சரியான முறை. அது மட்டும் இல்லாமல் வாகனங்களில் விபத்து ஏற்படாமல் தடுக்கிற சக்தி கூட இதற்கு உண்டு. எந்த பிரச்சனையும் இன்றி வாகனமும் செயல்படும். ஆனால் காய்ந்த பிறகு அப்படியே வச்சிருக்க கூடாது, எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடணும். அதே மாதிரி எலுமிச்சை பழத்தை பீரோவில் வைக்கலாம். ஆனால் பீரோவில் வைக்கிறதுனால வெப்பத்தினால எலுமிச்சை பழம் அழுக வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த பழக்கத்தை தவிர்த்துடுங்க. வியாபாரம் தொழில் செய்யும் இடத்துல வைக்கலாம். பண்ணவே கூடாத தப்பு என்னன்னா, எலுமிச்சை பழத்தை திருஷ்டி சுற்றி போடக்கூடாது. கோவில்ல இருந்து வாங்கிட்டு வர்ற பழத்தை யூஸ் பண்ணாம வீட்டில் இருக்கிற பழத்தை வேணா யூஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் செஞ்சிருந்தீங்கன்னா அது தப்பு இல்லை. ஆனால் தெரிஞ்சும் இனிமே அந்த தப்பை செய்யாதீங்க. தெய்வ சக்தி பெற்ற எலுமிச்சை பழத்தை திருஷ்டிக்காக பயன்படுத்துறது அவ்வளவா குடும்பத்துக்கு நல்லதில்லை. கோவில்ல இருந்து ஒரு எலுமிச்சை பழமோ இல்லை அதுக்கு அதிகமாகவோ இருந்தாலும் தாராளமாக சர்க்கரையோ தேனோ சேர்ந்து ஜூஸ் போட்டு குடிக்கலாம்.
ஆரோக்கியம் நலம் பெறும், நோய் எதிர்ப்பு சக்தியும் பெறும். இதில் எந்த தவறுமே இல்லை. ஆனால் வீணாக்கிறதோ இல்லை குப்பையில் போடுறது, அழுகு விடுறது, திருஷ்டி சுற்றுறது இது போன்ற தவறுகளை இனிமே செய்யாதீங்க. எலுமிச்சைக்கு இருக்கிற சக்தி அளவில்லாதது. 3 எலுமிச்சை கடிகளை எடுத்துக்கோங்க. நீங்கள் செல்லக்கூடிய ஒரு சுபகாரியமோ இல்லை வெற்றி பெற வேண்டியதோ இல்லை இன்டர்வியூ இந்த மாதிரி முக்கியமான இடங்களுக்கு போகும்போது அம்மன் கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற சூளத்தில் 3 எலுமிச்சை கனிகளை சொருகிவிட்டு போகிற காரியம் வெற்றி பெறணும்னு அம்மனை வணங்கிட்டு போனால் நிச்சயம் அந்த காரியம் வெற்றி கூடும்னு சொல்கிறாங்க. அம்மனுக்கு எலுமிச்சை மாலை சாத்துறது குடும்ப ஒற்றுமைக்கு நல்லது. குழந்தை வரம் வேண்டவங்களும் இதை ஃபாலோ பண்ணலாம். உக்கிரமான காளியம்மனுக்கு எலுமிச்சை மாலை சாத்தி வழங்குறது சிறப்பான வழிபாடு. இது வீட்டில் இருக்கிற எதிர்மறை பாதிப்புகளை நீக்கி நன்மையை ஏற்படுத்தும். அதே மாதிரி துர்க்கைக்கு ராகு காலத்தில் எலுமிச்சை மாலை சாத்துறதா இருந்தாலும் சரி, இல்லை எலுமிச்சை பழத்தில் தீபம் ஏற்றினாலும் குடும்பத்துக்கு 16 செல்வ வளங்களும் பெறும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் வீட்டில் எலுமிச்சை பழத்தில் தீபம் ஏற்றக்கூடாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள்.